சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னா வெறும் கை வீசிட்டு வந்துட்டு.
வெறுங்கையா? அப்ப இது என்னது இது?
என்னது
ஏண்டி உன் கண்ணு முன்னாடியே இருக்கு, கம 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 ஸ்மெல் வருது, மூக்கு தொலைக்குது ஸ்மெல்லு. அதுவும் ஆற்காடு பிரியாணினா சும்மாவா? சாப்பிடுறி, வாங்கி வந்திருக்கேன் பாரு. சரி,
இங்க எங்க பிரியாணி இருக்குன்னு கேட்டேன்.
உன் கண்ணுக்கு தெரியல?
தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடி, பாவம் பண்ணிட்ட.
ஒரு நிமிஷம் இரு,
எவன் அப்ப மொல்ல மாதிரியோ அவங்க கண்ணுக்கு பிரியாணி போட்டலாம் தெரியாதுடி.
எனக்கு இப்போ பசிக்குது,
இப்ப எனக்கு சோறு வேணும். நான் சாப்பிட்டுட்டேனே. எனக்கு வேணும்டா, எனக்கு வேணும்டா.
எனக்கு பிரியாணி வேணும்.
போய் பிச்சை எடு வெளியில. நான் தட்டாட்டுல வந்து ஏன்ட்ட அப்படின்னா அதான் இருக்கல போட்டு சாப்பிட்டு. அதான் வாங்கிட்டு வந்தல பிரியாணி, லெக் பீஸோட மட்டன் பிரியாணி. அதெல்லாம் தெரியல. ஃபர்ஸ்ட்லாம் கோழி தானே, கோழி பிரியாணி முட்டை வைப்பாங்க. அப்ப ஆட்டு பிரியாணி ஆறு முட்டை போடுதாம்பா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
என்னையா பண்றது சொல்லு? காலம்பு இப்படி ஆயிடுச்சு போடுறது, ஆறு முட்டை போடுதா.
மனுஷ கூட முட்டை போடும் பாக்குறியப்போ?
உங்க அப்பா போடுவாரு முட்டை.
யார முட்டை போடுங்க, என் காசு வச்சுட்டு போயிட்டு முட்டை போடுன்னு சொல்ல எங்க அப்பா பண்ணி எவ்வளவு நேரம் உனக்கு போன் பண்றது?
கடை செம கூட்டம் அந்த கடையில. எவ்வளவு நேரம் பாப்பா? கை கழுவிட்டு வாப்பா, சாப்பிடலாம் போ, சீக்கிரம் வா.
கை கழுவிட்டு வரணும்னா வெறும் கை வீசிட்டு வர.
வெறுங்க ஐயா, இது என்ன ஐயா இது வாங்கிட்டு வந்திருக்காங்களா ஐயா?
என்னது
என்னடி மட்டன் பிரியாணி ரெண்டு வாங்க சொன்ன வாங்கினேன், ஒரு சிக்கன் சுக்கா ஒண்ணு, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஒண்ணு, ஒரு போட்டி வறுவல் ஒண்ணு. நீ சொன்னதான் வாங்கிட்டு வந்திருக்க.
என்ன விளையாடுறியா?
நான் என்ன விளையாடுறதுக்கு என்ன குழந்தையா நான் விளையாட விளையாடன்னு கேக்குறேன்? நீ சொன்னதை வாங்கிட்டு வந்தேன். நீ கொடுத்த காசு எவ்வளவு ஜிபே பண்ண எனக்கு? ஆயிரத்தி நூறு ரூபா பண்ண, ஆயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபா ஆச்சு பில்லு. இதான் தான் வச்சிட்டேன்.
சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னா வெறும் கை வீசிட்டு வந்துட்டு.
வெறுங்கையா? அப்ப இது என்னது இது?
என்னது
ஏண்டி உன் கண்ணு முன்னாடியே இருக்கு, கம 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 ஸ்மெல்லு வருது, மூக்கு தொலைக்குது ஸ்மெல்லு. அதுவும் ஆற்காடு பிரியாணினா சும்மாவா? சாப்பிடுறி, வாங்கி வந்திருக்கேன் பாரு. சரி, அப்ப
இங்க எங்க பிரியாணி இருக்குன்னு கேட்டேன்.
உன் கண்ணுக்கு தெரியல?
தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடி, பாவம் பண்ணிட்ட.
ஒரு நிமிஷம் இரு,
எவன் அப்ப மொல்ல மாதிரியோ அவங்க கண்ணுக்கு பிரியாணி போட்டலாம் தெரியாதுடி.
எனக்கு இப்போ பசிக்குது,
இப்ப எனக்கு சோறு வேணும். நான் சாப்பிட்டுட்டேனே. எனக்கு வேணும்டா, எனக்கு வேணும்டா.
எனக்கு பிரியாணி வேணும்.
போய் பிச்சை எடு வெளியில. நான் தட்டாட்டுல வந்து ஏன்ட்ட அப்படின்னா அதான் இருக்கல போட்டு சாப்பிடு. சாப்பிடு, எனக்கு வேணா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஒரே கச கசன்ட்டு வெளில போட்டு இருந்தது. நீ முதல்ல ஒரு பார்சல் போட்டு சாப்பிடு. உனக்கு ஒரு லெக் பீஸ் வேற இருக்கு பாரு. மட்டன் பிரியாணி லெக் பீஸ் வச்சது முதல் ஆள் இந்த பாய் தான்யா. மட்டன் பிரியாணி லெக் பீஸ் வைக்கிறா போல.
முதல்ல மட்டன் இருக்குதாடா?
இந்த இருக்கேடி,
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்குது?
உன் கண்ணு முன்னாடியே இருக்கு, எடுத்து சாப்பிடாதா. ஏன் அதான் என்ன போட்டு டென்ஷன் பண்ற?
ரவி எனக்கு பசிக்குது ரவி.
சாப்பிடுமா.
ரவி காலையில டிஃபன் சாப்பிடல ரவி. நானு
இது ஸ்டீல் டிஃபனாடா? Tiffin box.
Tension படுத்தாத என்னைய நான் சொல்லிட்டேன். எனக்கு பசிக்குது, சிலிண்டர் காலி ஆயிடுச்சு, சமையல் பண்ண லேட் ஆகும்,
சிலிண்டர்ல என்ன காலியாச்சு?
கேஸு.
கேஸ் தானே காலியாச்சு. உட்காந்து ஃபில்அப் பண்ண வேண்டியது தானே.
உட்காந்து ஃபில்லப் பண்ணுமா?
வெளியில வேஸ்டா போகுதுயா கேஸ் ஃபுல்லா. அது அதுல ஃபில்அப் பண்ண வந்து சமைச்சு சாப்பிடலாம் நம்ம.
எனக்கு என்ன உனக்கு வர மாதிரியே வருதா?
என்னையா அறிவு கட்டணமா பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், உனக்கு வர மாதிரி கேஸ் வருது நினைச்சிட்டு இல்லையா?
என்னடா? சரி நானே ஃபில்அப் பண்றேன்ப்பா, போதுமா?
சமையல் கட்ட அசிங்கப்படுத்திடாதன்னு சொல்லிட்டேன்.
இப்ப என்ன வாங்கிட்டு வந்து சாப்பிட ஆறி போகுது radha.
நீ போட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு காட்டு, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன்.
சரி விடு, முதல்ல நான் சாப்பிட்டாதான் நீ சாப்பிடுவேல்ல. என்ன பழக்கமும் தெரியல, இன்னும் அந்த பழைய நினைவுகள் போக மாட்டேங்குது உனக்கு.
நீ சாப்பிடு, இன்னைக்கு நீயா நானா பாத்துடணும்.
இந்த ரப்பர் பேண்ட் வேற இதுல இப்பெல்லாம் தெரியல, ரப்பர் பேண்ட் போவாங்க, நூல் வச்சு கட்டுவாங்களா ரப்பர் பேண்ட். கத்திரிக்காய் பச்சடியா? பொண்டாட்டி மேல கோவத்துலலாம் இதுல காட்டுறான் போல இருக்கு. எவ்வளவு சுத்தி சுத்தி வச்சிருக்கான் பாரு, இதை கட்டுறதுக்குள்ளேயே பசிப்பிடும் போல இருக்கு. கத்திரிக்காய் பச்சடி இது விடு. வெங்காய பச்சடி இருக்கா பாரு. என்ன வெங்காய பச்சடி இவ்வளோண்டு வச்சிருக்கா போல. வெங்காயம் என்ன விலை கம்மியாக தானே விற்கிது. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பச்சடி, அந்த முட்டை கொஞ்சம் பிச்சு, அப்புறம் அந்த வெங்காய பச்சடி கொஞ்சம் வச்சு, இந்த பீஸ் கொஞ்சம் வச்சு நீங்க சாப்பிடுறாதா? போட்டுக்கோ, சூடா இருக்கு சாப்பிடு.
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
அதாவது ஓ இவ்வளவு நீ பண்ற இதுக்கே விக்கிக்கிட்டே சாவு
தண்ணி தண்ணி ஏன் அதான் தண்ணி radha radha செத்து போடு radha.
சாவு, இந்த பொழப்பு பொழப்பு சாவுன்ற.
என்னடி நீ?
அதாவது நீ பண்றது என்ன தெரியுமா? எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவ கண்ணுக்கு தான் தெரியுன்ற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க பணி. என் புருஷன் பத்து பத்திரம் கிடையாது.
இப்ப உனக்கு பிரியாணி வேணுமா வேணாமா? இல்ல ரிட்டர்ன் பண்ணிட்டா கொண்டு போயிட்டு நான் மட்டும் ஒரு பார்சல் சாப்பிட்டுக்கிறேன். ஆனா விடு, நான் அதான் உன் காசுல நான் சாப்பிட்டேன் பாரு, என் தப்பு தான்.
தாராளமா எடுத்துட்டு பண்ண.
என்னை அதான் என்னை அடிக்கணும். இந்த இந்த வேணாம், இந்த பிரியாணி நீயே சாப்பிடு, எனக்கு இது பிரியாணியே வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
டேய், எனக்கு பிரியாணி வேணாம், ஒண்ணும் வேணாம், நீ வேணாம். ஆனா நான் கொடுத்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்தே ஆகணும் எனக்கு.
ஏ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். என்ன எவ்வளவு பேலன்ஸ் வந்து எவ்வளவு வந்து உனக்கு எவ்வளவு எவ்வளவு அமிச்சேன்? ஆயிரத்தி ஐநூறு தானே. இந்த இருநூத்தி எழுபது ரூபா உனக்கு அமிச்சிடறேன் ரிட்டர்னு. எனக்கு அப்படிப்பட்ட காசு வேண்டாம். இந்த என்னது இறுதி அனுப்புறேன் உனக்கு.
இது எப்படி அனுப்ப போற?
ஆ வந்துருச்சா பாரு, ஜிபே பண்ணிருக்கேன் பாரு, பாரு வந்துருச்சா பாரு, எடுத்து பாரு, ஜிபே இருக்கும் பாரு, பாரு ஆயிருக்கும் பாரு, ஜிபே வந்துருச்சு பாரு.
இந்த ஊரு
மான ஒண்ணுல ஒண்டி ரோசக்காரன் நானு.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அப்படிப்பட்ட பொம்பளைங்க காசு வாங்கி நான் போய் செலவு பண்ற அவசியம் எனக்கு கிடையாது. இதை வாங்கிட்டு வந்தேன், மீதி காசையும் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமா என்னை கெட்ட பேராக்கிற பத்தியா நீ? நாளைக்கு போய் வெளில போய் சொல்லுவேன், இந்த காசை வாங்கி போய் செலவு பண்ணிட்டான்.
நான் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு போகவே தேவையில்ல ரவி.
எதுக்கு அந்த பையன் வார்த்தை?
இந்த வீடே கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி தான்.
radha radha, ஆனா நீ என்னை பழி வாங்கன்னு நல்லா தெரியுது.
உண்ட மாதிரியே.
வாங்கிட்டு வந்து கொடுத்த பொருளையே இல்லைங்கிற, அங்க காணோங்கிற, முன்னாடியே ஸ்மெல் இப்படி தூக்குது மட்டன் பிரியாணி ஸ்மெல்லு.
ரவி ரவி
சத்தியமா உங்க கண்ணுக்கு தெரியல radha. radha உனக்கு ஏதோ ஆயிடுச்சு radha, பைத்தியம் பிடிச்சிச்சு radha.
ரவி,
radha நீ பைத்தியம் ஆயிட்ட போல இருக்கு radha. ஐயோ radha, உனக்கு மண்டையில அடிபடிச்சு போல இருக்கு radha.
ஒரு நிமிஷம், எனக்கு பிரியாணி வேணாம், ஒன்றும் வேணாம்.
வேணாமா?
நான் கொடுத்த காசு என்ன பண்ண?
அத செலவு பண்ணிட்டேன்.
அது வாங்கிட்டு வந்தேனே,
உண்மையா சொல்லு, என்ன பண்ண?
அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பிரியாணியை பாரு.
சரி பிரியாணி வேணாம், என் காசும் வேணாம், உண்மையை மட்டும் சொல்லிடு, என்ன பண்ண?
அதான் வாங்கிட்டு வந்தல பிரியாணி, லெக் பீஸோட மட்டன் பிரியாணி. அதெல்லாம் தெரியல, ஃபர்ஸ்ட்லாம் கோழி தானே, கோழி பிரியாணி முட்டை வைப்பாங்க. இப்ப ஆட்டு பிரியாணி ஆறு முட்டை போடுதாம்பா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
என்னையா பண்றது சொல்லு? காலம்பு இப்படி ஆயிடுச்சு போடுறதா, ஆறு முட்டை போடுதா.
மனுஷ கூட முட்டை போடு பாக்குறியப்போ?
உங்க அப்பா போடுவாரு முட்டை.
சோறு முட்டை போடுங்க, என் காசு எடுத்துட்டு போயிட்டு முட்டை போடுன்னு சொல்ல எங்க அப்பாவை நீ எவ்வளவு தெளிவா இருக்கடா நீ. ஆ ரொம்ப தெளிவு.
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா, நெருப்புக்கோழி.
என்னது? ஆமா
ஆஹ் அதோட முட்டையை பார்த்திருக்கியா?
பாத்துருக்கனே.
அதை விட பெருசா உங்க அப்பா போடுறாரு முட்டை
எதுக்குடா எங்க அப்பா முட்டை போடணும்?
போடுறாரு.
எங்க அப்பா எதுக்கு முட்டை போடணும்?
அதாவது முட்டை போடுற உங்க அப்பாவுக்கு தான் தெரியும் வலி என்னன்னு.
என்ன சொன்ன? அசிங்கமா சொன்ன மாதிரி தெரியுது.
இல்லப்பா, உங்க அப்பா கிட்ட போன் பண்ணி கேளு, அப்பா நீங்க முட்டை போடுறீங்களே எப்படிப்பா இருக்கு உங்களுக்கு வலின்ட்டு.
அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா எனக்கு தான் அந்த வழி தெரியும்.
அதே மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்து முன்னாடி வச்சா கூட அது இல்லைன்னு சொல்றியே, அப்ப என் மனசு வலி எப்படி இருக்கும்? திரும்ப ஜிபிஎம் பண்ணிட்டேன் உனக்கு.
வேணும்டா, எனக்கு வேணும்.
அது எடுத்து சாப்பிடு, ஏதாவது வேணும்ன்ற எல்லாம் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
நல்லா ஒரு நிமிஷம் கூட போயிடுன்ட்டேன், போயிடு, வெளியே போ.
சரி, இந்த பிரியாணி எடுத்துன்னு போயிட்டா வேற யாருக்கா கொடுத்துட்றேன், பாவம் இல்லாதப்பட்டவங்களுக்கு. நீ எதுக்கு சாப்பிடுற, விடு. ம் பாரு, நான் எடுத்துட்டு போறேன், உன் கண்மணியில எடுத்துட்டு போறேன் சொல்லிட்டேன்.
அப்படியே ஓடு, வராத.